அறிவு கெட்ட நாயே.
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். இல்லை சார், இதை நாங்கள் இந்த கேஸ் வந்து கேட்டோம் வந்து அது நாங்கள் ஒயின் ஷாப் ஒயின் ஷாப் நாய்ங்க. அந்த பீஸ் மும்பில் சூட்டில் ஒரு பீ எனக்கு நான் நாய்ங்க. அது கேஸ் போடாத விலைக்கு ஆகும். இல்லை இல்லை இல்லை, கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக. அது ஒயின் ஷாப் ஒயின் ஷாப் வெளியே நிற்கிறாங்க நாய்ங்க. அது நாய்ங்க அதான் நாய்ங்க நாய்ங்களுக்கு நான் கொழுப்பு தான் நல்லா தான். இல்லை இல்லை, அந்த பீஸ் பொம்பளை சூத்தில் வரத பீய நக்க நாய்ங்க இதெல்லாம். இல்லை, நான் நான் நேரில் வரேன் இப்போ வந்து பார்த்துட்டு அடுத்து நான் நெக்ஸ்ட் நான் இதெல்லாம் நான் டாக்குமெண்ட் ரெடி பண்ணி கொடுத்து வரேன். அந்த நேரம் வரேன் பாப்பா வந்து பார்க்குறேன். இருங்க இருங்க, வந்து கூட்டு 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 போட்டு கூப்பிட்றேன் இருங்க.
அறிவு கெட்ட நாயே.
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். இல்லை சார், இதை நாங்கள் இந்த கேஸ் வந்து கேட்டோம் வந்து அது நாங்கள் ஒயின் ஷாப் ஒயின் ஷாப் நாய்ங்க. அந்த பீஸ் மும்பில் சூட்டில் ஒரு பீ எனக்கு நான் நாய்ங்க. அது கேஸ் போடாத விலைக்கு ஆகும். இல்லை இல்லை இல்லை, கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக. அது ஒயின் ஷாப் ஒயின் ஷாப் வெளியே நிற்கிறாங்க நாய்ங்க. அது நாய்ங்க அதான் நாய்ங்க நாய்ங்களுக்கு நான் கொழுப்பு தான் நல்லா தான். இல்லை இல்லை, அந்த பீஸ் பொம்பளை சூட்டில் வரத பீய நக்க நாய்ங்க இதெல்லாம். இல்லை, நான் நான் நேரில் வரேன் இப்போ வந்து பார்த்துட்டு அடுத்து நான் நெக்ஸ்ட் நான் இதெல்லாம் நான் டாக்குமெண்ட் ரெடி பண்ணி கொடுத்து வரேன். அந்த நேரம் வரேன் பாப்பா வந்து பார்க்குறேன். இருங்க இருங்க, வந்து கூட்டு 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 போட்டு கூப்பிட்றேன் இருங்க.
அறிவு கெட்ட நாயே.
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். இல்லை சார், இதை நாங்கள் இந்த கேஸ் வந்து கேட்டோம் வந்து அது நாங்கள் ஒயின் ஷாப் ஒயின் ஷாப் நாய்ங்க. அந்த பீஸ் மும்பில் சூட்டில் ஒரு பீ எனக்கு நான் நாய்ங்க. அது கேஸ் போடாத விலைக்கு ஆகும். இல்லை இல்லை இல்லை, கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக. அது ஒயின் ஷாப் ஒயின் ஷாப் வெளியே நிற்கிறாங்க நாய்ங்க. அது நாய்ங்க அதான் நாய்ங்க நாய்ங்களுக்கு நான் கொழுப்பு தான் நல்லா தான். இல்லை இல்லை, அந்த பீஸ் பொம்பளை சூட்டில் வரத பீய நக்க நாய்ங்க இதெல்லாம். இல்லை, நான் நான் நேரில் வரேன் இப்போ வந்து பார்த்துட்டு அடுத்து நான் நெக்ஸ்ட் நான் இதெல்லாம் நான் டாக்குமெண்ட் ரெடி பண்ணி கொடுத்து வரேன். அந்த நேரம் வரேன் பாப்பா வந்து பார்க்குறேன். இருங்க இருங்க, வந்து கூட்டு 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 போட்டு கூப்பிட்றேன் இருங்க.
அறிவு கெட்ட நாயே.
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். இல்லை சார், இதை நாங்கள் இந்த கேஸ் வந்து கேட்டோம் வந்து அது நாங்கள் ஒயின் ஷாப் ஒயின் ஷாப் நாய்ங்க. அந்த பீஸ் மும்பில் சூட்டில் ஒரு பீ எனக்கு நான் நாய்ங்க. அது கேஸ் போடாத விலைக்கு ஆகும். இல்லை இல்லை இல்லை, கண்டிப்பாக கண்டிப்பாக.